அழகான வாழ்க்கை என்பது நீ எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறாய் என்பதில் இல்லை, உன்னால் மற்றவர்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் என்பதில்தான் இருக்கிறது. நாம் எவ்வளவு சேவை செய்கிறோம் என்பதை விட செய்யும் சேவையை அன்புடன் செய்வதே முக்கியம். எவ்வளவு கொடுக்கிறோம் என்பதை விட கொடுப்பதை அன்புடன் கொடுக்கிறோமோ என்பதே முக்கியம். வாழ்க்கையில் முன்னேற விரும்பினால் முதலில் கொஞ்சம் சுயநலமாக வாழ பழகிக்கொள். இல்லையென்றால் உங்களை கொஞ்சமும் மிச்சமில்லாமல் மற்றவர்கள் பயன்படுத்தி கொண்டு கடைசியில் காகிதமாய் கசக்கி வீசி விடுவார்கள். இந்த மூன்றை கைவிட்டால் உங்களுக்கு நிலையான நிம்மதி கிடைக்கும். மற்றவரை விமர்சிப்பது, மற்றவரோடு நம்மை ஒப்பிடுவது, மற்றவர் மீது புகார் சொல்வது. எந்த கவலைகளையும் கடந்து செல்ல பழகுங்கள். கடக்கும் வரைதான் அவை கவலைகள், கடந்த பின்பு எல்லாம் நினைவுகள்தான். வாழ்க்கையில் மற்றவர்களிடம் ஏமாந்து கொண்டே இருக்கிறோமே என்று வருத்தப்படாதீர்கள். யாரிடமும் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். வாழ்க்கையில் ஏமாற்றங்களே இருக்காது. நேரம் இருந்தால் பார்க்கலாம் என்று சொல்பவர்களின் எண்ணிக்கையில் நீங்களும் ஒருவராக இருந்து விடாதீர்கள். உங்களை உண்மையாக நேசிப்பவர்களுக்காக நேரத்தை ஒதுக்குங்கள். உறவுகளுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கவில்லை என்றால் அவர்களோடு சண்டையிடுவதற்காக நீங்கள் நேரம் ஒதுக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுவிடும். பணம் மட்டும்தான் வாழ்க்கை என்று பணத்தை மட்டுமே தேடி ஓடிக்கொண்டிருக்காதீர்கள். பணத்தை தேடுவதற்குள் உங்களின் நிம்மதி தொலைந்துவிடும். எல்லாம் கிடைத்தும் நிம்மதி இல்லையே என்று நிம்மதியை தேடும்போது உங்கள் வாழ்க்கையே முடிந்துவிடும். இருக்கும் வரை நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழ பழகிக்கொள்ளுங்கள். என்று முடியும் நம் பயணம் என்பது யாருக்கும் தெரியாது. ஒரு சின்ன புரிதல் வருவதற்குள் ஆயிரத்தெட்டு கலவரங்கள் வந்து உறவுகளை சிதைத்துவிட்டு போய்விடுகிறது. ஆத்திரத்தில் அவசரப்பட்டு நாம் பேசும் கடுமையான வார்த்தைகளால் வார்த்தைகளுக்கும் சுவையுண்டு என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உண்மை கசக்கும், பொய் இனிக்கும். தகுதி பார்த்து யாரிடமும் பழகாதீர்கள். எல்லா தகுதிகளும் இருந்தாலும் இறந்த பிறகு அவனுக்கு பிணம் என்றுதான் பெயர். யாரையும் மட்டமாகவும் கீழ்த்தரமாகவும் நினைத்து விடாதீர்கள். எல்லோரிடமும் நாம் கற்றுக்கொள்ள ஏதேனும் ஒன்று இருந்தே தீரும். இறைவனிடம் வேண்டாமலேயே கிடைத்து விடுகிறது. இங்கே பலருக்கு வேதனைகளும் சோதனைகளும். இந்த உலகில் பெரும்பாலும் யாரும் உண்மையானவர்கள் இல்லை. உன்னை பெற்ற தாய் தந்தையை தவிர நீங்கள் யாரை விரும்புகிறீர்களோ அவர்களே உங்களை அதிகமாக காயப்படுத்துவார்கள். பெரும்பாலான மனிதர்கள் நல்ல எண்ணங்களை விரும்புவதில்லை, நல்ல தோற்றத்தை மட்டுமே விரும்புகிறார்கள். உங்கள் தோற்றத்தை விரும்பி உங்களிடம் பழகுபவர்களிடம் நீங்கள் தோற்றுவிடாமல் பார்த்து கொள்ளுங்கள்.
நீங்கள் சந்தோஷத்தில் இசையை ரசிப்பீர்கள். ஆனால் சோகத்தில் இருக்கும்போதுதான் அந்த பாடலின் வரிகளை உணர்வீர்கள். மக்கள் பணத்தை மதிக்கும் அளவிற்கு மனிதர்களை மதிப்பதே இல்லை என்பதுதான் கசப்பான உண்மை. பணத்தை மட்டுமே பிரதானமாக நினைப்பவர்களிடம் கொஞ்சம் ஒதுங்கியே இருங்கள். துன்பங்களை எதிர்கொள்ளும் தைரியத்தை வளர்த்து கொள்ளுங்கள். துன்பங்களையும் துயரங்களையும் எதிர்கொள்ள தயங்குபவன் மகிழ்ச்சியை அடைய தகுதியில்லாதவன் என்பதை புரிந்து கொள். ஆயிரம் ரூபாயில் ஆனந்தம் அடைந்தவனும் உண்டு. பத்தாயிரம் ரூபாய் பத்தாது என்று சொல்பவனும் உண்டு. எல்லாமே அவரவர் எடுத்துக்கொள்ளும் விதத்தில்தான் உள்ளது. பிறப்புக்கும் இறப்புக்கும் நடுவே இந்த மனிதர்களுக்குள்ளே எத்தனை போராட்டங்கள். நான் தான் பெரியவன், நான் தான் பணக்காரன், நான் தான் உயர்ந்தவன் என்று ஒரே நாளில் இருந்த இடமும் தெரியாமல் மறந்து போகும், வாழ்ந்த தடமும் அழிந்து போகும் என்பதை மனதில் வைத்து உங்களோடு இருக்கும் எல்லோரையும் அன்பாக அரவணைத்து செல்லுங்கள். நம் தோற்றம் அழகாக இருக்க வேண்டும் என்பதற்காக அதிகம் மெனக்கடாதீர்கள். நம் வெளித்தோற்ற அழகு என்பது மாறிக்கொண்டே இருக்கும். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் ஏற்கனவே அழகாகத்தான் படைத்திருக்கிறார். மற்றவர்கள் பார்வையில் நாம் அழகாய் தெரிவதை விட மற்றவர்கள் மனதில் நாம் அன்பாய் வாழ்வதே சிறந்தது. யாருடைய வாழ்க்கையும் இங்கு பூக்களால் மட்டுமே நிரப்பப்படவில்லை. ஏராளமான சோதனைகளை சந்தித்து கொண்டும் தாங்கிக் கொண்டும் தான் வாழ வேண்டியதாயிருக்கிறது. இடைவிடாத வலிகளுக்கு இடையிலும் மற்றவர்களுக்கு அன்பை கொடுத்து அன்பை பெறுவதிலும் தான் இருக்கிறது வாழ்க்கை. உன் தோற்றம் அழகாக இல்லை என்று கவலைப்படாதே. உன் தகுதி உயரும் போதுதான் உன் தோற்றம் இந்த உலகிற்கு மிகவும் அழகானதாய் தோன்றும். வாழ்க்கையில் எல்லாமே சுலபமாக கிடைத்துவிட்டால் சுவாரஸ்யம் இருக்காது. போராடி கிடைக்கின்ற வெற்றிக்குத்தான் எப்போதும் மதிப்பு அதிகம். வாழ வழியே இல்லை என்று புலம்பிக் கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு நீ பயணித்து கொண்டிருப்பதுதான் உனக்கான வாழ்க்கை என்று முன்னேறி சென்று கொண்டே இரு. போராடு, உனது வெற்றியே உனக்காக பேசும். இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இவனா இதை செய்தான் என்று வாயடைத்து நிற்கும் அளவிற்கு உன் வெற்றிகள் இருக்கட்டும். விமர்சனங்களையும் எதிர்ப்புகளையும் கண்டு சோர்ந்து விடாதீர்கள். தேவையான விமர்சனமும் தேவையில்லாத எதிர்ப்பும் தான் நம்மை வெற்றியை நோக்கி ஓட வைக்கும். பாதங்கள் நடக்க தயாராக இருக்கும்போது பாதைகள் ஒன்றும் மறுப்பு சொல்லப் போவதில்லை. வெற்றியடையும் வரை உன் பயணத்தை மட்டும் எதற்காகவும் நிறுத்திவிடாதே. பிரச்சனைகளை கண்டு பயந்து ஓடாதே. உன் பாதையில் பிரச்சனைகள் வருகிறது என்றால் நீ சரியான வழியில் பயணிக்கிறாய் என்பதை புரிந்து கொள். தைரியமாக அனைத்தையும் எதிர்கொண்டு கடந்து செல். ஒருவனின் வெற்றியை கண்டு பொறாமைப்படாதே.
அந்த வெற்றியை அடைவதற்காக அவன் கொடுத்த உழைப்பு பெற்ற உழைப்பு பெற்ற வலிகள் வேதனைகளை தெரிந்து கொள்ளலாம். ஒரு பெற்ற வலிகள் வேதனைகளை நீ தெரிந்து கொண்டால் யார் மீதும் உனக்கு பொறாமை என்னும் எண்ணம் தோன்றவே தோன்றாது. எதற்காகவும் வருந்தாதீர்கள். வாழ்க்கை வாழ்வதற்குத்தானே தவிர கிடைக்காதவைகளை நினைத்து வருந்தி கொண்டு இருக்கும் வாழ்க்கையையும் வீணடிப்பதற்காக அல்ல. தவறி விழுந்த விதையை முளைக்கும் போது தடுமாறி விழுந்த நம் வாழ்க்கை மட்டும் சிறப்படையாமல் போகாது. நம்பிக்கையோடு எழுந்திருங்கள். உங்களை வெற்றி கொள்ள இந்த உலகில் யாரும் இல்லை. நினைப்பதெல்லாம் உடனே நடந்துவிட வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றுங்கள். தாமதமாக கிடைக்கும் எது ஒன்றும் தரமானதாகத்தான் இருக்கும். நம்பிக்கையோடு இருங்கள். கஷ்டமோ நஷ்டமோ நீங்கள் சிரித்து கொண்டே இருங்கள். உங்களை பார்த்து பொறாமைப்பட்டவர்களெல்லாம் தன்னம்பிக்கை நிறைந்த உங்களின் சிரிப்பால் சிதைந்து போகட்டும். யாரிடமும் வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் எப்படி வாழ்ந்தாலும் அதை யாரிடமும் காட்ட வேண்டும் என்று நினைக்காதீர்கள். உங்களை பற்றிய எல்லாவற்றையும் எல்லோரிடமும் வெளிப்படுத்த வேண்டாம். நீங்கள் காப்பாற்றும் உங்களின் ரகசியங்கள்தான் உங்களை வெற்றியை நோக்கி விரைவாக அழைத்து செல்லும். இவ்வளவுதான் என்று வட்டம் போட்டு வாழ்வதல்ல வாழ்க்கை. நேரத்திற்கு ஏற்றாற்போல் திட்டம் போட்டு வாழ்வதுதான் சிறந்த வாழ்க்கை. தோல்விகள் இல்லாமல் வரலாறு இல்லை. தோல்வியை கண்டு துவண்டு விடாதே. மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து கொண்டே இரு. இந்த உலகின் வரலாற்றில் உனக்கு ஓர் இடம் உண்டு. உன் கனவுகளை துரத்தி கொண்டே இரு. கண்டிப்பாக ஒரு நாள் உனக்கு அனைத்தும் வசப்படும். உங்களை பற்றி பல பேர் பல விதத்தில் அவதூறு பரப்பினாலும் கவலை கொள்ளாதீர்கள். எடுத்த முயற்சியிலிருந்து மாறாமல் பயணம் செய்தால் உங்களின் இலக்கை எளிதில் எட்டிவிடலாம். யாராவது வந்து உங்களை உயரத்தில் வைப்பார்கள் என்று காத்திருக்காதீர்கள். நீங்கள் தன்னந்தனியாகத்தான் வாழ்க்கையை உயரத்திற்கு சென்று சேர முடியும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள்.